Kadavul Arul T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழண்டு வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்ர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய கும்ப ராசி அன்பர்களே, இப்போ நம்ம வந்து குரு வக்கரம் எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கும்பராசியோட அதிபதினு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவான் கும்ப ராசியிலேயே ஜென்ம ராசியில வக்கரமாக சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் நாலாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தில் வக்கர கதியில சஞ்சாரம் செய்ய போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இந்த வக்கரகதி வக்கர சஞ்சாரம் தொடங்க போகிறது. வக்கர நிவர்த்தியானது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முடிவடைய போகிறது. அப்போ இந்த நூற்றி பதினாறு நாட்கள், மொத்தம் நூற்றி பதினாறு நாட்கள் குரு வக்கர கதியில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த நூற்றி பதினாறு நாட்களும் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும், இதுதான் இப்போ நம்ம பார்க்க போற விஷயம். பொதுவாக குரு பகவான் நாலாவது வீட்டில் இருக்கார். கும்பராசியை பொறுத்தவரை நான்காவது வீடு என்பது சுகஸ்தானம். குருவை பொறுத்தவரை மூணு நாலு ஆகிய இடங்களை மிகப்பெரிய நற்பலன்களை தரப்போறதில்லை. காரணம் முயற்சி ஸ்தானம், நாலாவது வீடு சுகஸ்தானம். இந்த எந்த ரெண்டு இடத்துலையுமே குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது சற்று ஏற்ற இறக்கமான பலன்களைத்தான் தருவார். கும்பராசியை பொறுத்தவரை குரு பகவான் இரண்டு மற்றும் பதினோராவது வீட்டுக்கு அதிபதி ஆவார். அப்போ ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு பகவான் நாலாவது இடத்துல சஞ்சாரம் செய்கின்ற போது பலாபலன்கள் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சம்பந்தப்பட்ட பலாபலன்களும், லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராம் இடத்து காரகத்துவத்தை மிக முக்கியமாக பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கும்ப ராசிக்கு குரு பகவான் மிகப்பெரிய நன்மைகள் குரு பெயர்ச்சியில தரலை, தந்திருக்க மாட்டார். அப்போ இந்த வக்ர பலன் அப்படின்னு பார்க்குறப்போ கண்டிப்பாக அந்த குரு பகவான் கும்பராசிக்கு கொஞ்சம் தாராளமாக நன்மைகளை செய்வார் அப்படின்னு நம்பலாம். எது சம்பந்தமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல தனஸ்தானத்தை அதிபதி குரு பகவான், அவர் நாலாவது வீடு சுகஸ்தானம், நல்ல சந்தோஷமா இருக்கிற குடும்பத்தோட உல்லாச பயணங்கள் செல்லுகின்ற அல்லது குடும்பத்தோட வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்புகள் கூட இந்த மகரத்த கும்பராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு ஏற்படலாம். தனஸ்தானத்தை பொறுத்தவரை குரு இந்த காலகட்டத்தில் கும்ப ராசிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தில் பண வரவை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இதுனா வரைக்கும் நம்ம முட்டி மோதின்னு இருந்தோம். இந்த நூற்றி பதினாறு நாட்களில் அதுக்கான பலன்கள் அறுவடை செய்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஒரு வியாபாரத்தில் இருப்போம், அந்த வியாபாரத்தில் நமக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கல, அந்த கடந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்தே நமக்கு ஒரு யூபரியாக இருந்ததுன்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு ஜாக்பாட் மாதிரி நம்மகிட்ட இருக்கிற பொருளை மொத்தமாக வாங்கிறதுக்கு ஒரு ஆள் வருவான். அடுத்தது நம்ம வாக்குஸ்தானம், நம்ம பேசுகின்ற பேச்சு மக்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆகி கொண்டிருந்த காலகட்டத்திலேருந்து இப்போ நம்ம நம்மக்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கிற, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள், நான் அதுபடி பண்ணுறேன்னு தனக்குத்தானே வந்து கேட்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நம்முடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். குறிப்பாக ஆசிரியர் தொழில் பார்க்குறவங்களுக்கு, இந்த மருந்து விற்பனை வியாபாரிகள் பிரதிநிதின்னு சொல்லுவாங்களே அவங்களுக்கு, கோர்ட்டில் வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். இந்த நூற்றி பதினாறு நாட்களும் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் தான். அவங்கள பற்றி பேச்சு அடிபடும், அவங்களோட திறமை பேசப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையும் சுகும் சுமூகமான சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நம்ம பேச்சுக்கு மதிப்பு இருக்குது, நமக்கு கேட்டதுக்கு மேலே பண வரவு இருக்குது, அப்புறம் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல், சந்தோஷம் எப்பவும் போல நிம்மதியாக அவங்களுக்கு ஏதாவது நினச்ச கல்லூரியில் இடம் கிடைக்கும். அவங்க நூற்றி தொண்ணூறு மார்க் நினை எதிர்பார்த்தாங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் கிடைக்கும். இல்லை அவங்க கேட்ட பாடப்பிரிவு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கிற இடத்துலையும் அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும்.
நம்ம பாஸ் ஆவோமா அப்படின்னு ஒரு கவலையில் இருந்தவங்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நம்ம மேல் படிப்பு படிக்க முடியாது, நம்மக்கிட்ட பண வசதி இல்லை, வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எங்கேருந்தாவது பணம் வரும், அல்லது ஸ்காலர்ஷிப் கிடைச்சி அவங்க மேல் படிப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக நடைபெறுகின்ற காலகட்டம் இது. சில பேர் அவங்க படித்த படிப்புக்கேற்ற வேலையை பெறுவார்கள், அல்லது அவங்க படித்த அதே துறையில் அவங்களே கூப்பிட்டு கொடுக்குற கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக கூப்பிட்டு கொடுக்குற விஷயங்கள் பார்க்கலாம். போட்டி தேர்வு போன்ற விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக செயல்படும். வாகனம் வாங்கணும், நல்ல புது கார் வாங்கணும், இது வரைக்கும் சைக்கிளில் போகணும், ஒரு ஸ்கூட்டராவது வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவுகள் நினைத்து இருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் ஸ்கூட்டர் வாங்கலாம், கார் வாங்கணும்னா கார் வாங்கலாம். பெண்களாக இருந்தால் நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இந்த மாதிரி பணத்தை சொத்தாக மாற்றுகின்ற எல்லா விஷயங்களும் இந்த நேரத்தில் கைகூடி வரும். கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான நூற்றி பதினாறு நாட்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். கும்பராசிக்கு ஒரு ஜாக்பாட் என்று தைரியமாக சொல்லலாம். குரு வக்கரமாற இந்த நேரத்தில் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட பார்வை எட்டு பத்து பன்னெண்டாவது இடத்துல போயிருது. கும்பராசிக்கு எட்டாவது இடம், பத்தாவது இடம், பன்னிரெண்டாவது இடம். குரு பார்க்கிற இடங்கள்லாம் விருத்தி ஆகும். குரு பார்க்க அனைத்து தோஷங்களும் விலகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த வக்ர கதியில இருக்கும்போது குரு பார்க்கறதுனால அது குறைவாருமா? அதெல்லாம் வராது. பார்வை பலன் வேறு, இது வேறு. அப்போ எட்டாவது வீட்டை குரு பார்க்கறதுனால அந்த கும்பராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் உபாதைகள் இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் மனசோர்வு இருக்குன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம். சில பேருக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோமா, நம்ம தொழில் சிறப்பாக போகுமாங்கிற ஒரு பயம் இருக்கும். அல்லது நம்ம இந்த நேரத்தில் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பண்ணி மித மேலே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களோட கனவுகள்லாம் நிறைவேறுகின்ற காலகட்டமாக கூட இருக்கலாம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா எட்டாவது வீடு நமக்கு பொதுவாக அவமானங்களையும் அவமரியாதைகளையும் விமர்சனங்களையும் பெற்றுத்தருகின்ற இடம்.
நோயை சொல்லுகின்ற ஒரு இடம், ஆயுளை சொல்லுகின்ற ஒரு இடம், ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்களை தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுன்னா இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெறுகின்ற அமைப்பாக இருக்கலாம். ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். உடல் உபாதைகள் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அதே நேரத்தில் பத்தாவது வீட்டை பார்க்கறதுனால ஜீவனஸ்தானம் என்று சொல்லுகின்ற பத்தாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால வேலையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படலாம். நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற ஒரு வேலையிலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்படலாம். இல்லை நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்போம், அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வேற ஒரு ப்ராஜெக்டுக்கு நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே பில்டிங்கில் தான் வேலை இருக்கும், ஆனால் வேறு ப்ராஜெக்ட். இங்கே நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம், அங்கே நம்ம தலைமை பொறுப்பு, நான் பத்து பேரை மேய்க்கிற வேலை நமக்கு அங்கே. அந்த மாதிரி வேலையில் மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால விரயஸ்தானம், அயன சயன சுகஸ்தானம், மோட்சஸ்தானம்னு சொல்கிற இடம். ஏதாவது ஒரு வகையில் பணம் விரயமாகக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம வீடு கட்டுறதுனாலையோ வேற ஏதாவது சொத்து வாங்குறதுனாலையோ பணம் விரயமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்முடைய பொருட்கள் மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நம்ம ஏமாறாமல் இருக்கணும். ஏதாவது நம்ம பொருட்களை மறந்து வச்சுட்டு வருகின்ற வாய்ப்புகள் அதிகம். சில பேருக்கு அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் அபராதம், நம்ம வந்து ஐடி சரியா சரியான நேரத்தில் ஃபைல் பண்ணாததுனால, ஜிஎஸ்டி சரியாக கட்டாததுனால, இல்லை டோல்கேட்டில் நம்ம வந்து சரியாக பணம் கட்டாத ஏதோ ஒரு விஷயம், அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய ஏதோ ஒரு கட்டணத்தை சரியான முறையாக செலுத்தாததுனால ஏற்படுகின்ற அபராதம். சில பேருக்கு நீதிமன்ற வழக்குகள் கூட வரலாம். இந்த குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசியை பொறுத்தவரை இப்போ ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்கிறது. இந்த நேரத்தில் சனி புக்தி சனி திசை யாருக்காவது நடந்ததுன்னா அந்த ஏழரையோட கூடுதல் பாதிப்பு இருக்கும். ஆனால் ஏழரையை தசாபுக்தி அல்லது ஏழரை சனியிலிருந்து வெளிப்படுவதற்கு மிக எளிதான ஒரு வழி இருக்கு. மனசார கூட யாருக்கும் கெடுதல் நினைக்காம இருந்தால் ஏழரை சனி ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம குருவோட வக்கரகதியானது தந்தையார் வர்க்க வர்க்கத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதாவது குரு யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கோ, ஜாதக பிறந்த ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தந்தையார் வழியில் ஏதாவது ஒரு கண்டம் ஏற்படும். தந்தையார் வர்க்கத்தில் தாத்தா பாட்டி அவங்க யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கண்டம் ஏற்படலாம். சில பேருக்கு தந்தைய தாயாருடைய தந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் தாத்தா பாட்டி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
மற்றபடி இந்த குரு வக்கர பெயர்ச்சியானது கும்பராசியை பொறுத்தவரை மிக அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி தரப்போகிறது. அதிர்ஷ்டமான பலன்களை குரு வக்கரம் தருகின்ற இந்த நேரத்தை நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இதை வந்து நம்ம மேலும் பெருக்குகின்ற வகையில் நம்ம பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சோன்னா அந்த குரு வக்கர பயிற்சி நூற்றி பதினாறு நாட்களும் அற்புதமான நாட்களாக கும்பராசி அன்பர்களுக்கு மாறும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.